திடீரென்று சூரியன் மறைந்தால் என்னவாகும்? திடீரென்று நிலவு நம்மை விட்டு சென்றால் என்னவாகும்? இது போன்ற வினோத கேள்விகளுக்கும் சூரிய குடும்பம் பற்றிய மேலும் பல சுவையான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் இயற்பியல் துறை ஆராய்ச்சியாளர் Lavanya முத்துக்குமார் அவர்கள். உடன் உரையாடுகிறார் பிரபு அவர்கள்.
மேடம், நம்மளோட சூரியனும் ஒரு ஸ்டாரா? நம்ம ஏன்னா நம்ம நைட்டு பார்க்கும்போது சூரியனை தனியாக பார்க்குறோம், ஸ்டாரை தனியாக பார்க்குறோம். பட் சூரியனும் ஒரு ஸ்டாரா?
ஆமாம் சார், நம்மளோட சூரியன் வந்து ஒரு ஸ்டார் தான். ஏன் வந்து அதை ஸ்டார்னு சொல்கிறாங்கன்னா, சூரியனில் வந்து அணுக்கரு இணைவு அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டின் மூலம் அது வந்து ஆற்றலை உருவாக்கி பிளாஸ்மாவின் மிகப்பெரிய ஒளிரும் பந்தாக இருக்கிறது. நமது சூரியன் வந்து ஏன் நட்சத்திரமாக கருதப்படுகிறது அப்படிங்கிற விவரத்தை நான் இப்போ சொல்கிறேன். நம்மளுடைய சூரியனில் முதன்மையாக ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் அப்படிங்கிற வாயுக்களால் தான் நிரப்பப்பட்டிருக்கிறதா நம்மளுடைய அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அவை வந்து சூரியனின் மையப்பகுதியில் இந்த அணுக்கரு இணைவு மூலம் ஆற்றலை உருவாக்குகின்றது. இது ஹைட்ரஜன் அணுக்களை ஒன்றிணைத்து ஹீலியத்தை உருவாக்கி ஒளி மற்றும் வெப்ப வடிவில் அபரிமிதமான ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. மற்ற மூலங்களிலிருந்து ஒளியை பிரதிபலிக்கும் கிரகங்களைப் போலின்றி நட்சத்திரங்கள் அவற்றின் சொந்த ஒளியை வெளிப்படுத்துகின்றன. சூரிய ஒளி மற்றும் அதன் வெப்பம் நமது பூமி கிரகத்தில் வாழ்வதற்கு அவசியமானவை. மேலும் அதன் அபரிவிதமான ஈர்ப்பு நமது சூரிய குடும்பத்தை ஒன்றாக வைத்திருக்கிறது. கோள்கள் மற்றும் சிறு கோள்கள், வால்மீன்கள் அதன் சுற்றுப்பாதையில் செல்வதற்கான வழியை வகுக்கிறது. சூரியன் ஒரு நட்சத்திரம் என்றாலும் அது பூமிக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் என்பது தனிச்சிறப்பு. இந்த அருகாமைதான் நாம் சூரியனை பற்றி மிக அதிக அளவில் படிப்பதற்கும் அதன் நடத்தையை புரிந்து கொள்வதற்கும் மேலும் அதன் அம்சங்களை தெரிந்து கொள்வதற்கும் உதவுகிறது. சூரியனின் ஆற்றலும் ஒளியும் பூமியில் வாழ்வதற்கு இன்றியமையாதது என்பதை எவராலும் மறுக்க முடியாது. அது நமக்கு வெப்பத்தை அளிக்கிறது, ஒளி சேர்க்கையை செயல்படுத்துகிறது மற்றும் வானிலை முறைகளை இயக்குகிறது. இது பல பில்லியன் ஆண்டுகளாக பூமியில் வாழ்க்கையை வடிவமைத்து கொண்டிருக்கிறது என்பதை யாராலும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இன்று வரையும் திகழ்கிறது.
மேடம், சூரியன் எப்படி பூமியில் நடக்கிற விஷயத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது? எப்படி சூரியன் கதிர்கள் வந்து பூமியில் என்ன நடக்குதுன்றதை வந்து இயக்குது?
சூரியன் வந்து பூமியின் மேலே ஒரு அழகான செல்வாக்கு செலுத்துகிறதுன்னு நம்ம சொல்லலாம் சார். அதன் காலநிலை வடிவமைக்கிறது, வானிலை முறைகளையும் இயக்குகிறது மற்றும் வாழ்க்கையை நிலைநிறுத்துகிறது. சூரியன் நமது கிரகத்தை பாதிக்கும் முக்கிய வழிகள் வந்து என்னென்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒளி மற்றும் வெப்பத்தை வழங்குகிறது. இதுதான் முதல் முக்கியமான சூரியன் நம்ம மீது செலுத்தக்கூடிய ஆதிக்கமாகும். சூரியன் முக்கிய பங்கு வகிக்கும் பூமியின் காலநிலையை இயக்குகிறது. சூரியனால் பூமியின் மேற்பரப்பை சீரற்ற வெப்பமாக்குவது வெப்பநிலை வேறுபாடுகளை உருவாக்குகிறது. இது காற்று மற்றும் கடல் நீரோட்டங்கள் போன்ற வளிமண்டல சுழற்சி வடிவங்களை இயக்குகிறது.
புயல்கள், சூறாவளிகள் மற்றும் பருவகால மாற்றங்கள் உள்ளிட்ட வானிலை முறைகளை சூரிய ஆற்றல் பாதிக்கிறது. சூரியனின் ஆற்றல் வெளியீடு ஒப்பீட்டளவில் நிலையானதாக இருந்தாலும் மனித நடவடிக்கைகள் பசுமை இல்ல வாயு வெளியேற்றத்தை, அதாவது கிரீன் ஹவுஸ் கேசஸ் வெளியேற்றத்தை அதிகரித்துள்ளன. அதிக வெப்பத்தை சிக்க வைத்து காலநிலை மாற்றத்திற்கு பங்களிக்கின்றன. சூரிய காற்று எனப்படும் சார்ஜ் செய்யப்பட்ட துகள்களின் நிலையான நீரோட்டத்தை சூரியன் வெளியிடுகிறது. இந்த சூரிய காற்று பூமியின் காந்த புலத்துடன் தொடர்ந்து கொள்கிறது. அரோரா பொரியாலிஸ் வடக்கு விளக்குகள் மற்றும் அரோரா ஆஸ்ட்ராலியஸ் தெற்கு விளக்குகள் போன்ற நிகழ்வுகளை உருவாக்குகிறது. பூமியின் காந்தப்புலம் ஒரு கேடயமாக செயல்படுகிறது. தீங்கு விளைவிக்கும் சூரிய கதிர்வீச்சில் இருந்து நம்மை பாதுகாக்கிறது. கடல் அலைகளின் முதன்மை இயக்கி சந்திரன் என்றாலும் சூரியனின் ஈர்ப்பு விசை நமது கடற்கரையை வடிவமைக்கும் மற்றும் கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்கும் அலை சக்திகளுக்கும் பங்களிக்கிறது. சாராம்சத்தில் சூரியன் நமது கிரகத்தின் உயிர் நாடியாகும். இது வாழ்க்கையை தாங்கி பூமியின் சூழலை வடிவமைக்கும் ஆற்றலை வழங்குகிறது.
மேடம், இப்போ திடீர்னு சூரியன் மறைஞ்சிட்டா பூமியில என்ன நடக்கும்?
அதை நினச்சி பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் சார் இருக்குது. சூரியன் இல்லா பூமி வந்து ஒரு பயங்கரமான காட்சியாக தான் இருக்கும். சூரியன் திடீரென மறைந்து விட்டால் பூமிக்கு ஏற்படும் விளைவுகள் பேரழிவு மற்றும் மீள முடியாததாக இருக்கும். அவை என்னவென்றால், உடனடியான இருள். பூமி முழு இருளில் மூழ்கும். சூரியனின் வெப்பம் இல்லாவிட்டால் பூமியின் வெப்பநிலை வேகமாக குறையும். வாரங்களுக்குள் இந்த கிரகங்கள் உறைந்து தரிசு நிலமாக மாறும். பெருங்கடல்கள் உறையத் தொடங்கும். நமக்கு தெரிந்தபடி வாழ்க்கை இல்லாமல் போகும். சீர்குலைந்த கிரக சுற்றுப்பாதை. சூரியனின் ஈர்ப்பு விசை பூமியை அதன் சுற்றுப்பாதையில் வைத்திருக்கிறது. இந்த சக்தி இல்லாமல் பூமி விண்வெளியில் நகர்ந்து இலக்கின்றி பிரபஞ்சத்தில் அலைந்து திரியும். ஒளிச்சேர்க்கை, தாவர வாழ்க்கை இறந்துவிடும். இது உணவுச் சங்கிலியின் சரிவுக்கு வழிவகுக்கும். மனிதர்கள் உட்பட பூமியில் உள்ள பெரும்பாலுமான உயிர்கள் அழியும். சாராம்சத்தில் சூரியனின் மறைவு நமக்கு தெரிந்தபடி பூமியில் வாழ்வின் முடிவை குறிக்கும். இது நமது கிரகம் நமது நட்சத்திரத்தின் மீது ஆழமாக சார்ந்திருப்பதை நினைவூட்டுகிறது.
மேடம், நம்மளோட சூரியனோட வயது என்ன? பூமியை விட சின்னதா இல்ல பூமியோட வயதானதா?
சன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நேர கண்காணிப்பாளர்னு சொல்கிறாங்க சார். நமது சூரியன் வந்து தோராயமாக 4.6 பில்லியன் ஆண்டுகளாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது பூமியை விட பழமையானதாக தான் இருக்கும் அப்படின்னு நம்மளோட அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள், நம்ம விண்வெளியாளர்கள் எல்லாருமே குறிப்பிடுறாங்க. பூமியும் மற்ற சூரிய குடும்பமும் சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு சுழலும் வாயு மற்றும் தூசி மேகத்திலிருந்து உருவானதாக இருக்கலாம் அப்படின்னு கணிக்கப்படுது. எனவே சூரியனுக்கு பூமிக்கும் தோராயமாக ஒரே வயதாக இருந்தாலும் சூரியனே பூமியை விட பழமையானதாக இருக்கப்படும் என்பது ஆராய்ச்சியாளர்களின் கருத்து. விண்கற்களில் காணப்படும் தனிமங்களின் கதிரியக்க சிதைவை ஆய்வு செய்வதன் மூலம் சூரியன் போன்ற வான பொருட்களின் வயதை விஞ்ஞானிகள் தீர்மானிக்கிறார்கள். இந்த விண்கற்கள் ஆரம்பகால சூரிய குடும்பத்தின் எச்சங்கள் மற்றும் ரேடியோமெட்ரிக் டேட்டிங் நுட்பங்களை பயன்படுத்தி தேதியிடலாம். இந்த விண்கற்களில் உள்ள வெவ்வேறு ஐசோடோப்புகளின் விகிதங்களை பகுத்தாய்வு செய்வதன் மூலம் சூரியன் உட்பட சூரிய குடும்பத்தின் வயதை விஞ்ஞானிகளால் மதிப்பிட முடியும்.
நம்ம சோலார் சிஸ்டம்ல இருக்க சன்னுக்கும் மற்ற சோலார் சிஸ்டம்ல இருக்க சன்னுக்கும் என்ன வித்தியாசம்?
நமது சூரியன் ஒப்பீட்டளவில் சராசரியான நட்சத்திரம் என்றாலும் அது பிரபஞ்சத்தில் உள்ள மற்ற நட்சத்திரங்களுடன் பல பண்புகளை பகிர்ந்து கொள்கிறது. இருப்பினும் நட்சத்திரங்கள் அளவு, வெப்பநிலை மற்றும் ஆயுட்காலம் ஆகியவற்றின் அடிப்படையில் கணிசமாக வேறுபடலாம். அவையில் சிலவற்றை நாம் பார்க்கலாம். முதன்மையானது அளவு மற்றும் நிறை. நிறை என்றால் அந்த சூரியனுடைய மாஸ் என கருதப்படுகிறது. நட்சத்திரங்கள் அவற்றின் வெப்பநிலை மற்றும் கலவையுடன் தொடர்புடைய நிறமாலை வகையின் அடிப்படையில் வைக்கப்படுகின்றது. நிறமாலை என்றால் ஸ்பெக்ட்ரம் என்ற அர்த்தத்தை கொள்ளலாம். நமது சூரியன் மற்ற நட்சத்திரங்களுடன் ஒப்பிடும்போது சிறிய மற்றும் நடுத்தர வெப்பமான ஜி வகை முக்கிய வரிசை நட்சத்திரமாகும். நமது சூரியனை விட மிக பெரிய மற்றும் பெரிய நட்சத்திரங்களும் உள்ளன. அவை ராட்சச மற்றும் சூப்பர் ஜெயின் நட்சத்திரங்கள் என அழைக்கப்படுகின்றன. மறுபுறம் குள்ள நட்சத்திரங்கள், டார்ஃப் நட்சத்திரங்கள் என அழைக்கப்படுகின்றன. குறைவான பாரிய நட்சத்திரங்களும் உள்ளன. வெப்பநிலை மற்றும் நிறம் அதனுடைய இரண்டாவது தன்மையாக கருதப்படுகிறது. ஒரு நட்சத்திரத்தின் நிறம் அதன் மேற்பரப்பு வெப்பநிலையுடன் தொடர்புடையது. நமது சூரியன் ஒரு மஞ்சள் குள்ள முதன்மையாக மஞ்சள் ஒளியை வெளிப்படுத்தும் குள்ள நட்சத்திரமாக திகழ்ந்து வருகிறது. மற்ற நட்சத்திரங்கள் சூடாகவும் நீலம் அல்லது வெள்ளை நிறமாகவும் அல்லது குளிர்ச்சியாகவும் சிவப்பு அல்ல ஆரஞ்சு நிறமாகவும் தோன்றும். ஒரு நட்சத்திரத்தின் ஆயுட்காலம் அதன் மாசை பொறுத்தே அமையலாம். அதிக பாரிய நட்சத்திரங்கள் தங்கள் எரிபொருளை வேகமாக எரிக்கின்றன மற்றும் குறுகிய ஆயுட்காலம் கொண்டவை. நமது சூரியன் சுமார் 10 பில்லியன் ஆண்டுகள் வாழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் ஹைட்ரஜன் எரிபொருளை தீர்ந்த பிறகு அது ஒரு சிவப்பு ராட்சச விரிவடைந்து இறுதியில் அதன் வெளிப்புற அடுக்குகளை உதிர்த்து ஒரு வெள்ளை குள்ள நட்சத்திரமாக மாறும் என்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுள்ளனர். பல சூரிய குடும்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலுமான கிரகங்களில் நமது சூரியனில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட நட்சத்திரங்கள் சுற்றி வருகின்றன.
இந்த புறக்கோள்கள் பல்வேறு அளவுகள், வெப்பநிலைகள் மற்றும் வயதுடைய நட்சத்திரங்களை சுற்றி வர முடியும். நமது சூரியன் ஒரு பொதுவான நட்சத்திரமாக இருந்தாலும் பிரபஞ்சம் பலதரப்பட்ட நட்சத்திர பொருட்களால் நிரம்பியுள்ளது. ஒவ்வொன்றும் அதன் தனித்துவமான பண்புகள் மற்றும் பிராண பாதையை கொண்டுள்ளது. இந்த வேறுபாடுகளை புரிந்து கொள்வது பிரபஞ்சத்தின் பரந்த தன்மையையும் சிக்கலான தன்மையையும் பாராட்ட உதவுகிறது.
மேடம், நம்மளோட சூரியன் உள்ள என்னென்ன பொருள்லாம் இருக்கு? அப்புறம் நம்ம சூரியன் இருக்கிற பொருள் தான் பூமியிலயும் இருக்கா?
சூரியன் வந்து முதன்மையாக கொண்டுள்ளது ஹைட்ரஜன், ஹீலியம் அப்படிங்கிற இரண்டு வாயுக்களால் மட்டும்தான். நம்மளுடைய சூரியன் முதன்மையாக இரண்டு தனிமங்களால் ஆனது. ஒன்று ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம். இந்த வாயுக்கள் சூரியனின் நிறையில் 98% இருப்பதாக அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மீதமுள்ள 2% ஆக்சிஜன், கார்பன், நியான் மற்றும் இரும்பு போன்ற கனமான தனிமங்களால் சுவடு இருக்கிறது அப்படிங்கிறதையுமே கண்டுபிடிச்சிருக்காங்க. சூரியனில் காணப்படும் சில தனிமங்கள் பூமியிலும் காணப்படுகின்றன. ஹைட்ரஜன், ஹீலியம், ஆக்சிஜன், கார்பன், இரும்பு போன்ற தனிமங்கள் நமது கிரகத்தில் பல்வேறு வடிவங்களில் உள்ளன. இருப்பினும் சூரியனுக்குள் இருக்கும் தீவிர நிலைமைகள், கடுமையான வெப்பம் மற்றும் அழுத்தம் போன்றவை அணுக்கரு இணைவை அனுமதிக்கின்றன. இது அணுக்கருவை ஒன்றிணைத்து கனமான தனிமங்களை உருவாக்குகிறது. இந்த செயல்முறையானது பூமியில் எளிதில் காணப்படாது சில கனமான தனிமங்கள் போன்றவற்றை உருவாக்குகிறது. சூரியனின் அபரிவிதமான ஈர்ப்பு விசையும் அதிக வெப்பநிலையும் இந்த தனிமங்களை பிளாஸ்மா நிலையில் இருக்கும் அனுமதிக்கும் தனித்துவமான சூழலை உருவாக்குகிறது. அணுக்கள் எலக்ட்ரான்களை இழக்கும் பொருளில் சூப்பர்ஹீட் நிலையை இந்த நிலை பொதுவாக பூமியில் காணப்படுவதில்லை. பிளாஸ்மா என்னும் ஒரு நிலையை நாம் பூமியில் எங்கும் பார்க்க முடியாது. இந்த பிளாஸ்மா என்னும் நிலையை நாம் சூரிய குடும்பத்தில் மட்டுமே காண இயலும். பிளாஸ்மா என்னும் நிலை நம் பூமியில் காணப்படுவதில்லை. ஏனென்றால் பிளாஸ்மா என்னும் நிலை நம் பூமியில் குறிப்பிடக்கூடிய சாலிட், லிக்விட், கேஸ் என்ற மூன்று நிலைகளுக்கும் அப்பாற்பட்டது. எனவேதான் நாம் பிளாஸ்மா என்னும் நிலையை சூரிய குடும்பத்தில் மட்டுமே காண முடியும் என்பதை ஆராய்ச்சியாளர்கள் திட்டவட்டமாக தெரிவிக்கின்றார்கள்.
நம்ம சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பாதியா குறைஞ்சா என்ன ஆகும்? இல்ல டபுள் the length increase ஆனா என்ன ஆகும்?
இந்த கேள்விக்கு நம்ம பதில் பார்த்தோம்னா இருக்கிறதே நல்லா தான் இருக்குன்னு சொல்லிடுவோம் சார். இப்போது சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள இடையிலான தூரம் வந்து 50% அதிகரித்தால் என்ன ஆகும்னு பார்க்கலாம். வெப்பநிலையில் பூமி சூரிய கதிர்வீச்சை கணிசமாக பெறும். இது உலக வியக்கத்தகு குறைவுக்கு வழிவகுக்கும். வெப்பநிலை வீழ்ச்சியடைந்தால் பெருங்கடல்கள் உறையத் தொடங்கும். மேலும் கிரகத்தின் பெரும்பகுதி உறைந்த தரிசு நிலமாக மாறும். குறைந்த சூரிய ஒளியுடன் ஒளிச்சேர்க்கை மெதுவாக அல்லது நிறுத்தப்படும். இது முழு உணவுச் சங்கிலியையும் பாதிக்கும்.
சாத்தியமான அழிவுகள்: பல இனங்கள் கடும் குளிரால் மனித வாழ்வை வாழ முடியாமல் அழிவை சந்திக்கும். இது பூமி வந்து 50% தூரம் அதிகரித்தால். அதே சூரியன் பூமிக்கு அருகாமையில் 50% முன்வந்தால் பூமி கணிசமான அளவு, அதாவது சராசரியான அளவை விட அதிகமான அளவிலான கதிர்வீச்சுகளை பெறும். இது உலக வெப்பநிலையில் சூரிய கதிர்களின் வீழ்ச்சி அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறதாக கருதப்படுகிறது. கடுமையான வெப்பம் கடல்களை ஆவியாக்கி மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாததாக மாறும். அதிக வெப்பம் மற்றும் வளிமண்டல மாற்றங்கள் கிரகத்தை பெரும்பாலான உயிரினங்களுக்கு வாழ முடியாததாக மாற்றும். அதிகரித்த சூரிய கதிர்வீச்சு, எரிமலை வெடிப்புகள் மற்றும் பிற புவியியல் தொந்தரவுகளை தாண்டி கிரகத்தை மேலும் சீர்குலைக்கும். இரண்டு சூழ்நிலைகளிலும் பூமி ஒரு விரோதகரமான சூழலாகவே மாறும். இது நமக்கு தெரிந்தபடி வாழ்க்கையை ஆதரிக்க முடியாது.
சூரியன்ல இருந்து வர ஒளியும், மெழுகுவர்த்தியிலிருந்து வர ஒளியும், நம்மளோட டியூப் லைட்ல இருந்து வர ஒளியும் ஒண்ணுதானா?
சூரியன், மெழுகுவர்த்தி, டியூப்லைட் மூன்றுலேருந்து வரக்கூடிய ஒளியையுமே நம்மளால் பார்க்க முடியும். அந்த மூன்று ஒளிகளின் மூலங்களும் என்னென்னா சூரிய ஒளி, மெழுகுவர்த்தி மற்றும் குழாய் ஒளி. அதை தான் நம்ம டியூப்லைட்னு சொல்கிறோம். மின்காந்த கதிர்வீச்சை வெளிப்படுத்துகிறது. அவை நம் கண்களில் ஒளியாக உணர்கின்றன. அவை அவற்றின் ஸ்பெக்ட்ரம் கலவையை தீவிரம் மற்றும் தோற்றம் ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படுகிறது. சூரிய ஒளி சூரியனின் மையத்தில் அணுக்கரு இணைவின் நடைபெறுவதால் புற ஊதா புலப்படும் மற்றும் அகச்சிவப்பு ஒளி உட்பட ஒரு பரந்த ஸ்பெக்ட்ரம் காணப்படும். மிக அதிக தீவிரம் குறிப்பிடத்தக்க அளவு ஆற்றலை வழங்குகிறது. மெழுகுவர்த்தியின் ரசாயன எதிர்வினைகள், கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், ஒளி மூலம் தருகிறது. முதன்மையாக அகச்சிவப்பு ஆற்றலின் கணிசமான பகுதி வெப்பமாக வெளிப்படுகிறது. அவை நம் கண்களுக்கு ஒளியாக தென்படுகிறது. டியூப்லைட் வாயு நிரப்பப்பட்ட குழாயில் மின் வெளியேற்றம். தனித்த அலை நீளங்களின் கலவை பெரும்பாலும் மனித கண்களுக்கு தொடர்ச்சியான ஸ்பெக்ட்ரத்தை தோன்றும். டியூப்லைட் வகையை பொறுத்து மாறுபடும். ஆனால் பொதுவாக மெழுகுவர்த்தியை விட அதிகமாகவும் சூரிய ஒளியை விட குறைவாகவும் இருக்கும். சூரிய ஒளி ஒரு தொடர்ச்சியான ஸ்பெக்ட்ரத்தை கொண்டுள்ளது. அதே சமயம் மெழுகுவர்த்தி மற்றும் குழாய் விளக்குகள் அதன் தனித்த ஸ்பெக்ட்ரத்தை கொண்டுள்ளது. மெழுகுவர்த்தி மற்றும் டியூப்லைட்டை விட சூரிய ஒளி மிகவும் தீவிரமானது. சூரிய ஒளி அணுசக்தி செயல்முறையில் இருந்து உருவாக்குகிறது. அதே நேரத்தில் மெழுகுவர்த்தி மற்றும் குழாய் விளக்குகள் முறையே ரசாயன மற்றும் மின் செயல்முறைகளை உற்பத்தி செய்யப்படுகின்றன. ஸ்பெக்ட்ரம் கலவை மற்றும் செறிவு ஆகியவற்றில் உள்ள இந்த வேறுபாடுகள் வண்ணங்களை நாம் எவ்வாறு உணர்கிறோம், நம் உடல்கள் ஒளிக்கும் எவ்வாறு பதிலளிக்கின்றன மற்றும் இந்த ஒளி மூலங்களின் ஆற்றல் திறன் ஆகியவற்றை பாதிக்கலாம்.
மேடம், நிலானா என்ன?
சந்திரன் பூமியின் ஒரு இயற்கை செயற்கோளாக கருதப்படுகிறது. நமது கிரகத்தை சுற்றி வரும் ஒரு வானவியல் பொருள், ஒரு செலாஸ்டியல் பாடி என்று குறிப்பிடலாம். இது பல நூற்றாண்டுகளாக மனிதர்களை கவர்ந்து வரும் ஒரு கண்கவர் பொருளாகவும் திகழ்கிறது. சந்திரனின் அளவு பூமியில் நான்கில் ஒரு பங்காக இருக்கிறது. அதன் மேல்பரப்பு சிறு கோள்கள் மற்றும் வால் மீன்களின் தாக்கங்களால் உருவாகும் பள்ளங்களால் மூடப்பட்டிருக்கும். நிலவின் மேல் பரப்பு வந்து பள்ளங்களால் மூடப்பட்டிருக்கும். ரொம்ப ரஃப்பான ஒரு சர்ஃபேஸ் கொண்டதாக இருக்கும். சந்திரன் மிகவும் மெல்லிய வளிமண்டலத்தை கொண்டுள்ளது. இது நமக்கு தெரிந்தபடி வாழ்க்கைக்கு பொருந்தாது. சந்திரனின் ஈர்ப்பு விசை பூமியின் ஈர்ப்பு விசை ஆற்றலில் ஒரு பங்காகும். சந்திரன் பூமிக்கு அலையாக பூட்டப்பட்டுள்ளது. அதாவது ஒரே பக்கம் எப்போதும் நம்மை எதிர்கொள்ளும். அதனுடைய மற்றொரு பக்கத்தை நம்மளால் காண முடியாது. சந்திரனின் கட்டங்கள், அதாவது அமாவாசை, பௌர்ணமி, இவைதான் சந்திரனின் ஒரு முதல் பாதியாகவும் மற்றொரு பாதியாகவும் நம்மால் காணப்படுகிறது. நிலவு பூமிக்கும் செவ்வாய் கிரகத்தின் அளவிலான பொருட்களுக்கும் இடையே ஏற்பட்ட மாபெரும் தாக்கத்தின் விளைவாக உருவானதுதான் நம்முடைய நிலவு என்று ஆராய்ச்சியாளர்களால் குறிப்பிடப்படுகிறது. மனிதர்கள் சந்திரனை ரோபோட் மிஷின்கள் மூலமாகவும் வானவியலாளர்கள் போன்ற குழுவினர்கள் பயணங்களின் மூலமாகவும் அறிந்துள்ளனர். சூரிய குடும்பம் மற்றும் பூமி சந்திரன் அமைப்பில் ஆரம்பகால வரலாற்று பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை சந்திரன் வழங்குகிறது. நேரம் மற்றும் பருவங்களை கண்காணிக்க சந்திர சுழற்சிகள் பயன்படுகின்றன.
மேடம், நிலா எப்படி பூமியில நடக்கிறத வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது?
சந்திரன் பூமியில் பல வழிகளில் ஆற்றலை செலுத்துகின்றது. நிலவின் ஈர்ப்பு விசையினால் பூமியின் பெருங்கடல்கள் சந்திரனை நோக்கியும் விலகியும் அலைகளை உருவாக்குகிறது. இந்த அலைவிசை பூமியின் வளிமண்டலம் மற்றும் திடமான மேற்பரப்பையும் பாதிக்கிறது. இருப்பினும் மிக குறைந்த அளவில் கடலோர சுற்றுச்சூழல் அமைப்புகளில் அலைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஊட்டச்சத்துகளில் விநியோகத்தை பாதிக்கின்றன மற்றும் கடற்கரையை வடிவமைக்கின்றன. நிலவின் ஈர்ப்பு விசை பூமியின் சுழற்சியை படிப்படியாக குறைக்கிறது. இந்த டைடல் பிரேக்கிங் விளைவு பூமியின் நாட்கள் படிப்படியாக நீடிக்க காரணமாகிறது. நிலவின் ஈர்ப்பு தாக்கம் பூமியின் அச்சு சாய்வை உறுதிப்படுத்த உதவுகிறது. நீண்ட காலத்திற்கு ஒப்பீட்டளவில் நிலையான காலநிலையை பராமரிக்கிறது. இந்த நிலைப்படுத்தப்படும் விளைவு இல்லாமல் பூமியின் சாய்வு பெருமளவில் மாறுபடும். இது தீவிர காலநிலை ஏற்ற இறக்கங்களுக்கு வழிவகுக்கும். சில விலங்குகள், குறிப்பாக கடல்வாழ் உயிரினங்கள், தங்கள் இனப்பெருக்க சுழற்சியை சந்திர சுழற்சியுடன் ஒத்திசைத்துள்ளது. எடுத்துக்காட்டாக பல கடல் இனங்கள் முழு நிலவு காலங்களிலே இனப்பெருக்கம் செய்கின்றன. அவை அதிகரித்த ஒளி நிலைகள் அல்லது அலை வடிவங்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம்.
மேடம், இப்போ நிலா வந்து மறைஞ்சிடுச்சுன்னா பூமியில என்ன நடக்கும்?
சந்திரன் திடீரென மறைந்துவிட்டால் பூமி மிக உடனடி தாக்கம் பூமியின் அலைகளில் இருக்கும். குறிப்பாக கடலோர பகுதிகளில் நாம் அனுபவிக்கும் அலைகள் சந்திரனின் ஈர்ப்பு விசையே காரணமாகும். சந்திரன் இல்லாமல் அலைகள் கணிசமாக பலவீனமடையும். கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளையும் கடலோர அரிப்பு முறைகளையும் பாதிக்கும். நிலவின் ஈர்ப்பு விசை பூமியின் சுழற்சியை நிலைப்படுத்த உதவுகிறது. இந்த உறுதிப்படுத்தப்படும் சக்தி இல்லாமல் பூமியின் சுழற்சி மிகவும் ஒழுங்கற்றதாக மாறும். இது நாள் நீளத்தின் மாற்றங்களுக்கு வழிவகுக்கும் மற்றும் வானிலை முறைகளை பாதிக்கலாம். சந்திரன் பூமியின் அச்சு சாய்வை உறுதிப்படுத்த உதவுகிறது. இது பருவங்களுக்கு பொருத்தமாகும். சந்திரன் இல்லாமல் பூமியின் சாய்வு மிகவும் நிலையற்றதாக மாறும். இது தீவிர காலநிலை ஏற்ற இறக்கங்கள் மற்றும் கணிக்க முடியாத வானிலை முறைகளை வழிவகுக்கும். அலைகள் மற்றும் காலநிலை முறைகளில் ஏற்படும் மாற்றங்கள் சுற்றுச்சூழல் அமைப்புகளில், குறிப்பாக கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இனப்பெருக்கம் மற்றும் உணவுக்காக அலை சுற்றுச்சூழலை நம்பியிருக்கும் பல இனங்கள் பாதிக்கப்படலாம். சந்திரனின் மறைவு சரியான விளைவுகளை கணிப்பது கடினம் என்றாலும் அது பூமியின் சுற்றுச்சூழல் மற்றும் வாழ்வில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என அறியலாம்.
மேடம், நம்ம நிலாவோட வயது என்ன? அது எவ்வளோ வருஷம் இருக்கும் அது இன்னும்?
ஒரு உயிரினத்திற்கு இருப்பது போல் சந்திரனுக்கு ஆயுட்காலம் எதுவும் இல்லை. இது இன்னும் பல பில்லியன் ஆண்டுகளாக இருக்கும் ஒரு செலாஸ்டியல் பாடியாக கருதப்படுகிறது. இருப்பினும் பூமியுடனான அந்த உறவு மாறும். தற்போது சந்திரன் ஆண்டுக்கு சுமார் 3.8 சென்டிமீட்டர் வேகத்தில் பூமியிலிருந்து மெதுவாக நகர்கிறது. இதன் படிப்படியான மந்தநிலை அலை சக்திகளால் ஏற்படுகிறது. இறுதியில் பல பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு சந்திரன் பூமியை சுற்றி வராத நிலை அடையலாம். இது ஒரு நாள் குள்ள கிரகமாக, அதாவது டார்ஃப் பிளானட்டாக மாறலாம் அல்லது மற்றொரு செலாஸ்டியல் பாடியாக வரையறுக்கப்படலாம். எனவே சந்திரன் இறக்க விதிக்கப்படவில்லை என்றாலும் அதன் தற்போதைய நிலை மாறும் என பூமியுடனான உறவு அண்டகால அளவீடுகளில் மாறலாம், மாற வாய்ப்புகள் இருக்கிறதாக வானியல் ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.
நம்ம பூமிக்கு இருக்கிற நிலாவுக்கும் மற்ற கிரகங்களோட நிலாவுக்கும் என்ன வித்தியாசம்?
பூமியின் சந்திரனுக்கும் சூரிய குடும்பத்தில் உள்ள மற்ற நிலவுகளுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடுகள் என்னவென்றால், பூமியில் சந்திரன் தனித்துவமானது என்றாலும் அது நமது சூரிய குடும்பத்தில் உள்ள மற்ற கிரகங்களின் நிலவுகளுடன் ஒற்றுமைகள் மற்றும் வேறுபாடுகளை பகிர்ந்து கொள்கிறது. அவை அளவு மற்றும் கலவை. அதன் தாய் கிரகத்துடன் ஒப்பிடுகையில் ஒப்பீட்டளவில் பெரியது, மேலும் முதன்மையாக பாறை மற்றும் தூசியால் ஆனது. ஒரு மாபெரும் தாக் நிகழ்வின் மூலம் உருவானது, அங்கு செவ்வாய் கிரகத்தின் அளவுள்ள பொருள் பூமியுடன் மோதியது. புவியியல் ரீதியாக செயலற்றது. அதிக பள்ளம் கொண்ட மேற்பரப்பு, கிட்டத்தட்ட வளிமண்டலம் இல்லை. டைட்டன் போன்ற சில நிலவுகள் கணிசமாக வளிமண்டலங்களை கொண்டுள்ளன, மற்றவை மிக மெல்லிய அல்லது இல்லாத வளிமண்டலங்களை கொண்டுள்ளன. நிலவுகள் வாழ தகுதியற்றவையாக கூறப்படுகிறது. பல நிலவுகள் மிகவும் சிறியவை, சில பனிக்கட்டிகள், மற்றவை பாறைகள். வியாழனின் கெனிமீட் மற்றும் சனியின் டைட்டன் போன்ற சில நிலவுகள் புதன் கிரகத்தை விட பெரியவை. நட்சத்திரங்களை சுற்றி கிரகங்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பதைப் போலவே பல நிலவுகள் மிகவும் சிறியவை, சில பனிக்கட்டிகள் மற்றும் பாறைகள் கொண்டவை. வியாழனின் கெனிமீட் மற்றும் சனியின் டைட்டன் போன்ற சில நிலவுகள் புதன் கிரகத்தை விட பெரியவை. நட்சத்திரங்களை சுற்றி கிரகங்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பதைப் போலவே பல நிலவுகள் அவற்றின் தாய் கோள்களை சுற்றியுள்ள வாயு மற்றும் தூசிகளின் திரட்டல் வட்டுகளிலிருந்து உருவாகின்றன. மற்றவை கிரகத்தின் ஈர்ப்பு விசையால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
மேடம், நம்ம நிலாக்குள்ள என்ன இருக்கு? நிலால இருக்க பொருள் வந்து பூமியிலயும் இருக்கா?
சந்திரன் முதன்மையாக பாறை மற்றும் தூசியினால் ஆனது. இது பூமியை போன்ற ஒரு கோர், ஒரு மேண்டல் மற்றும் ஒரு மேலோடு ஆகியவற்றை கொண்டுள்ளது. இருப்பினும் அதன் கலவை காம்போசிஷன் சிறிது வேறுபடுகிறது. சந்திரனின் முக்கிய கூறுகள் ஆக்சிஜன், சிலிக்கான், மெக்னீசியம், இரும்பு, கால்சியம் மற்றும் அலுமினியம். ஆக்சிஜன் சந்திரனின் மேற்பரப்பில் மிக அதிகமாக உள்ள தனிமமாகும். சிலிக்கான் சந்திர பாறைகள் மற்றும் தாதுகளில் முக்கிய கூறாக விளங்குகிறது. மெக்னீசியம் சந்திர பாறைகளில் ஒரு பொதுவான உறுப்பாக திகழ்கிறது. இரும்பு நிலவின் மையப்பகுதியிலும் மேற்பரப்பிலும் உள்ள சில கனிமங்களில் காணப்படுகிறது. கால்சியம் மற்றும் அலுமினியம் சந்திர பாறைகள் மற்றும் தாதுக்களில் உள்ளது. சந்திரன் பூமியுடன் சில கூறுகளை பகிர்ந்து கொண்டாலும் உருவாக்கம் செயல்முறை மற்றும் புவியியல் வரலாறு காரணமாக அதன் கலவை வேறுபட்டது. சந்திரனின் மேலோடு பூமியை விட கணிசமாக தடியானதாக உள்ளது. மேலும் இது குறிப்பிடத்தக்க வளிமண்டலம் மற்றும் இதற்கு ஹைட்ரோஸ்பியர் இல்லை. கூடுதலாக பூமியின் மையப்பகுதியுடன் ஒப்பிடும்போது சந்திரனின் மையமானது சிறிது மற்றும் குறைவான அடர்த்தியானதாக கருதப்படுகிறது.
இதுவரை சூரிய குடும்பம் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் இயற்பியல் துறை ஆராய்ச்சியாளர் Lavanya Muthukumar அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.